சீமான் வந்து என்ன விமர்சனம் வச்சிருக்காருன்னா, அனில் அப்படிங்கிறாரு, TVK-ன டீ விற்கிறதுங்கிறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப தகாத வார்த்தைகள் யூஸ் பண்ணுறாரா இல்லை அது எப்படி?
முதல்ல வந்து அண்ணன் அவர் அரசியல், அவர் வந்து ஜெயிக்க வந்தவர் கிடையாது. அவரே சொல்லிட்டார், நான் ஜெயிக்க வரல அப்படின்ட்டாரு. எப்போவுமே நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு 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 டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 பேர் வந்து ஜெயிக்கணும்னு ஓடுவாங்க, 2 பேர் அவங்கள தோக்கடிக்கணும்னு 2 பேர் ஓடுவாங்க. இதுதான் வந்து எதிர்முனை போட்டியாக இருக்கும். இந்த 2 பேருக்கு மூணாவதாக ஒருத்தர் நடுவில் நின்றுக்கிட்டு, நான் வாங்குறது 10,000 ஓட்டு, நான் 36 லட்சம் ஓட்டு. போன வாட்டி என்ன ஆயிடுச்சு, இதே சீமான் என்ன சொன்னார், அண்ணன் பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆகுது எலெக்ஷன் டைமில், கோட் படத்துலேருந்து ஒரு பாட்டு, அண்ணா வரட்டுமா மைக்கு கையில் எடுக்கட்டுமான்னு ஒரு பாட்டு, அதை நீ மேடையில் சொல்கிற, தம்பி எனக்காக ஆதரவு கேட்டாப்புல அப்படின்னு. அதை சொல்லிவிட்டு நான் இந்த பக்கம் நிற்காத அந்த பக்கம் நிற்காத. ஏன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவர் என்ன ஆசைப்பட்டார் அப்படின்னா, தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து வருவார், நம்ம வந்து தம்பியோட கூட்டணியை வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருந்தார். அண்ணா அதெல்லாம் கிடையாது. அதாவது உங்களுக்கு விருப்பம்னா எங்களை தேடி வாங்க அப்படின்ட்டார். அது அவருக்கு பொறுக்கலை. ஏன்னா அண்ணன் வந்து தம்பியை தேட அந்த பிரச்சனை மாதிரி கொண்டு போயிட்டார். இதில் வந்து இந்த அணிலி கிணிலி.